திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினான்கு வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்தும் முகாமை சட்டப்பேரவை துணைத்தலைவர் பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். கருப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கான ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்தும் முகாம் திருவண்ணாமலை மாவட்டம் கட்டாம்பூண்டி அரசினர் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. அப்போது பேசிய கு. பிச்சாண்டி, பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தாக்குதலுக்கு பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுவதால் பதினான்கு வயதுடைய மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்பது பெண் குழந்தைகளுக்கு ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்த தமிழக அரசு முப்பத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் திருவண்ணாமலை, தருமபுரி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் முன்னோடி திட்டமாக தடுப்பூசி செலுத்துவதை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளதாகவும் இந்த நான்கு மாவட்டங்களில் பதினான்கு வயதுடைய முப்பதாயிரத்து இருநூற்று ஒன்பது பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாகவும் அந்த பதினான்கு வயதுடைய பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு பெண் குழந்தைகளுக்கு இன்று முதல் தடுப்பூசி வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.
டெய்லி பேசிஸில் எனக்கு ரிப்போர்ட் அனுப்புங்க. குரூப் ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு செய்தி கொடுத்துக்கிட்டே இருங்க. குழந்தைகளை கவர் பண்ணியிருக்காங்க. சார் சொல்றது it's fact. அதையும் மென்ஷன் பண்ணி சொல்லணும். இதனால யாராவது ஒரு பண்ணி கேட்டால் பரிந்துரை சொல்றாங்க.
சார் கொஞ்சம் சார்.
அவர் சிஇஓ தெரியலைங்க சார். Sir C E O.